உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் நான்காம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று அமாவாசை திதி. இன்றைக்குத்தான் ஆடி அமாவாசை, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, ஆடி அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். பூச நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய தினம் ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் யோகம், சிம்மம் களிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிவு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்டா, ஆடி அமாவாசை, வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பித்துருக்களை வழிபடக்கூடிய அற்புதமான தினம் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை அன்றைய தினம் பித்ரு பூஜை செய்தால், வருடம் முழுவதும் பித்ரு பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இன்றைய தினம் கிடைக்கும். பித்ரு பூஜை என்பவன இறந்த உடனே ஜோசியர்கிட்ட போய் பாருங்கோ, அவர் என்ன நட்சத்திரத்தில் இறந்தார், என்ன திதியில் இறந்தார், வளர்பிறையா தேய்பிறையா, என்ன மாதம். ஒருத்தர் பிறந்தோன்னே எப்படி போய் நட்சத்திரத்தை பார்க்குறோமோ இறந்தோன்னே திதியை பார்க்கணும். பிறந்தவர்களுக்கு நட்சத்திரம் பிரதானம்.
இறந்தவர்களுக்கு திதி பிரதானம். என்ன திதி? பதினஞ்சு திதி இருக்குது. பிரதமை, துதியை, திருதியை என்று பதினஞ்சு திதி இருக்குது. இதில் வளர்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு. ஒருத்தர் இறந்தோன்னே சப்தமியில் இறந்துட்டார். வளர்பிறை சப்தமியா தேய்பிறை சப்தமியான்னு பார்க்கணும். ரெண்டாவது தமிழில் என்ன மாதத்தில் இறந்தாருன்னு பார்க்கணும். ஐப்பசி மாதம். இப்போ நீங்கள் குரோதி வருடம், ஐப்பசி மாதம், வளர்பிறை சப்தமி இப்படின்னு திதியை பார்த்து கொண்டா ஒவ்வொரு வருஷமும் அவர் இறந்த ஐப்பசி மாதம் வளர்பிறை சப்தமி திதி வந்தால் அவருக்கு திவசம் கொடுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் அவர் என்ன மாதத்தில் இருந்தாரோ அந்த மாதம், என்ன திதியில் இருந்தாரோ அந்த திதி வளர்பிறை தேய்பிறை. ஆங்கில தேதி கணக்கு அல்ல. சில பேர் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் இறந்தார், அப்போது ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அப்படி வராது. அது தவறான அணுகுமுறை. அவர் இறந்தது ஐப்பசி மாதம் வளர்பிறை சப்தமி என்றா ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் வளர்பிறை சப்தமி அன்றைக்குத்தான் அவருக்கு திவசம் செய்ய வேண்டும். ஒரு நேரம் இறந்த டேட்டு தெரியலையோ, திதி தெரியலையோ, அல்லது பல விதமான காரணங்கள்னால இந்த மாதிரி வளர்புற சப்தமி ஐப்பசியில் திதி செய்யாமல் விட்டிருந்தால் இந்த ஆடி அமாவாசை அன்றாவது பித்ரு பூஜை செய்தால் ஒவ்வொரு வருஷமும் திதி செய்ததற்கு சமனான பலனை கொடுக்கும். ஒவ்வொரு அமாவாசையும் கோயிலில் போய் மோட்ச தீபம் ஏற்றணும். அதை செய்யலையா இருந்தால் ஒரு வருடம் முழுவதும் அமாவாசை அன்று மோட்ச தீபம் ஏற்றி தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் உண்டோ அந்த பலன் ஆடி அமாவாசை அன்று அவருக்கு பிண்டம் போட்டு எள்ளும் தண்ணியை முறைச்சு கடலில் குளித்து மோட்ச தீபம் ஏற்றினால் கிடைக்கும். அதனால் ஆடி அமாவாசை யாரும் எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் அப்பா இல்லாமல் இருந்திருப்பினும் அம்மா இல்லாமல் தாயை இழந்தவர்கள் செய்யலாம், தந்தையை இழந்தவர்கள் செய்யலாம், தாய் தந்தை இருவரையும் இழந்தவர்கள் செய்யலாம், கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள் செய்யலாம். பித்ருலோகம் இருந்து பித்ருக்கள் பூமிக்கு வரக்கூடிய அற்புதமான நாள் ஆடி அமாவாசை. அன்றைக்கு என்ன செய்வனும், பித்ருக்கள் எல்லாம் உங்களோட வீட்டு வாசல்ல நிற்பினம். நீங்கள் பித்ருக்களோட படத்துக்கு படைச்சிங்களன்னா அவைகள் சந்தோஷம் அடைவினம். பித்ருக்களுக்காக நீங்கள் பிண்டம் போட்டீங்கன்னா அந்த உணவாக அதை ஏற்றுக்கொள்வினம். அவருக்காக துளசியும் எள்ளும் தண்ணீரும் இறைத்தீர்களாக இருந்தால் அவர்கள் அந்த ஆகாரத்தை நீரை குடித்து கொள்வார்கள். இதெல்லாம் செஞ்சோன்னா அதெல்லாம் நல்லா வயிறு பித்ருக்களுக்கு படத்துக்கு முன்னுக்கு படைச்சா வயிறு முட்டை அவர்கள் சாப்பிட்டு பிண்டம் போட்டு துளசி தீ தீர்த்தத்தையும் குடிச்சிட்டு சந்தோஷமாக நீங்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பித்ருக்கள் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் செய்துவிட்டு செல்வார்கள். பித்துருக்கள் என்றதார் எங்கட அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவர்கள்தான் பித்துருக்கள். அவர்கள் எப்பவும் நாங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டவர்கள். எங்களுக்காக வீடு வாங்கி வச்சினோம், எங்களை படிப்பிச்சினோம், எங்களுக்கு கல்யாணம் முட்டு முடிச்சு கொடுத்தினோம், எங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சினோம், எங்களுடைய ஆஸ்பத்திரி செலவை பார்த்துச்சினோம், எல்லாம் நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய பித்ருக்கள் எங்களை ஆசீர்வாதம் செய்துவிட்டு செல்வார்கள். இல்லாட்டி ஆடி அமாவாசை அன்றைக்கு பித்ருக்கள் உங்களுடைய வீட்டில் பசியோட தாகத்தோட நிற்பார்கள். அன்றைக்கு நீங்கள் எதையும் செய்யவில்லை, படத்துக்கு அவையோட படத்துக்கு படைக்கல, விளக்கேத்தல்ல, பிண்டம் போட இல்லை, எள்ளும் தண்ணியும் முறைக்கல, கோயிலில் போய் மோட்ச தீபம் ஏற்றல, அவர்களுடைய பெயர் இறந்த திதியெல்லாம் சொல்லி அர்ச்சனை செய்யலையா இருந்தால் பித்ருக்கள் கவலையோடு திரும்பி செல்வார்கள். அவர்கள் எதிர்பார்த்த வந்த பசிக்கு பசி அடங்காமல், தாகம் தீராமல், பசி அடங்காமல் உங்களை பார்த்து எதுவும் நீங்கள் அவர்களை புறக்கணித்தவர்களாக இருந்தால் அவர்கள் பசியோடு தாகத்தோடு மன வருத்தத்தோடு உங்களை ஆசீர்வாதம் செய்யாமல் திரும்பிச் செல்வார்கள். அப்படி சென்றால் உங்களுக்கு பித்துரு சாபம் ஏற்படும். அவர்கள் ஒன்றும் சாபம் போடுறதில்லை, அவர்கள் கவலைப்பட்டாலே, அவர்கள் மனம் வெதும்பினாலே எங்களுக்கு சாபம் உண்டாகும். அவர்கள் பசியோடு இருக்க இருக்க எங்களுக்கு பித்ரு தோஷம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நாங்கள் நல்லா இருப்பதற்காக, எங்களுக்கு பிள்ளைகள் கல்யாணம் முடிப்பதற்காக நல்ல பிரசவம், நல்ல குழந்தை செல்வம், நல்ல சந்ததி. பித்ரு தோஷம் இருந்தால் பிள்ளை பிறக்காது. நல்ல சந்ததி உருவாகுவதற்கு, நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு, கடன் இல்லாமல் இருப்பதற்கு, நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கு எல்லாம் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும். அன்றைய தினம் பித்ருக்கள் நேரடியாக வந்து உங்களுடைய தர்ப்பணத்தை, உங்களுடைய திவசம், திதி, தர்ப்பணத்தை, சிரார்த்தத்தை நேரடியாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆடி அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிகச் சிறந்தது. குலதெய்வ வழிபாடு செய்ய மிகச்சிறந்த நாள் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று கடலில் நீராடினால் பாவங்கள் எல்லாம் நீரும். அன்றைய தினம் நீர்நிலைகளில் பித்ருக்கள் தேவ சக்தி இருக்கிறதுனால ஆடி அமாவாசை அன்று கடலில் குளித்தாலோ, ஆற்றுல குளித்தாலோ, குளத்தில் குளித்தாலோ, அல்லது கிணற்றங்கரை கோயில் தீர்த்த குளங்களில் நீராடினாலோ எங்களுடைய எல்லா பாவங்களும் நீங்கும் என்றது ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரக்கூடிய நாள். முன்னோர்களுக்கு ஏதாவது நீங்கள் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது தவறு செய்தாலோ அல்லது திவசம் திதி செய்ய தவறு இருந்தாலோ, அமாவாசை அன்று அவருக்கு திதி செய்ய தவறு இருந்தாலோ, அவர் இறந்த திதி அன்று திதி செய்ய தவறு இருந்தாலோ அவர்களிடம் மன்னிப்பு கோரி ஆடி அமாவாசை அன்று இதை இந்த கர்மங்களை எல்லாம் சரியாக செய்துவிட்டால் செலவாகும். ஐயா காசு கொடுக்கணும், நேரம் இல்லை, விடிய எழும், இந்த மூலம் ஞாயிற்றுக்கிழமை தான், விடிய எலும்பேலாது, வேலை பழு, சோம்பேறித்து, இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால் இதை செய்ய தவறி விடாதீர்கள். இதையெல்லாம் நீங்கள் செய்ய தவறிகளை எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய நாள் ஆடி அமாவாசை. முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும், மன்னிப்பு கேட்டு செய்ய தவறியதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இன்றைக்கு வடிவாக செய்யுங்க. அவர்கள் ஆசியை பெற சிறந்த நாள். பித்துருக்களுடைய ஆசி இருந்தால்தான் திருமணம் நடக்கும், குழந்தை உருவாகும், கடன் பிரச்சனை தீரும், குடும்ப சண்டை இல்லாமல் போகும். நாங்கள் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, திருப்தியாக, சந்தோஷமாக வாழ வேண்டுமாக இருந்தால் பித்துருக்களினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஜாதகத்தில் தெரியும் பித்ரு தோஷம். ஒன்பதாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் பித்ரு தோஷம், ஒன்பதாவது வீட்டில் சனி இருந்தால் பித்ரு தோஷம். எப்படி இந்த பித்ரு தோஷம் வந்தது? எங்களுடைய மூதாதையர்கள் சரிவர பித்ரு காரியங்களை செய்யாமல் விட்டதனால் அவர்களுடைய சந்ததிகளாகிய நாங்கள் பித்ரு தோஷத்திற்கு ஆளாகி இருக்கின்றோம். எங்களோட அப்பா ஒழுங்கா திவசம் செய்யலை, தாத்தா திவசம் செய்யலை, அவர்கள் பித்ருக்களை வழிபாடு செய்யவில்லை, பித்ருக்களுக்கு உண்டான கடமைகளை செய்ய தவறி இருந்தால் எங்களுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் உண்டாகும். அன்னதானம் செய்வது, காகத்திற்கு உணவு வைப்பது மிகச்சிறந்த பரிகாரம். ஆடி அமாவாசை அன்றைக்கு காகத்துக்கு உணவு வைக்க மறந்துடாதீங்க. ஒரு கொஞ்சம் சாதம், அதில் கொஞ்சம் எள்ளு, கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு கலந்து காகத்துக்கு வையுங்க. அப்படி இல்லை நீங்கள் படையல் படைக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு இலையை போட்டு காகத்துக்கு உணவு வையுங்கள். அன்னதானம் செய்யுங்கள். கோயில்கள் எங்கேயாவது அன்னதானம் செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்க மறந்துடாதீர்கள். அவர்கள் ஏழை எளியவர்கள், அடுப்பில்லாதவர்கள், நெருப்பில்லாதவர்கள், சமைக்க வழியில்லாதவர்கள், சாப்பிட வசதி இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் சமைச்சு மினக்கட்டு பார்சல் கட்டி, அப்படி இல்லாட்டி கடையில் வாங்கியும் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் சிரமப்பட்டு சமைத்து ஒரு பார்சல் கட்டி அதில் ஒரு பத்து பார்சல், ஒரு அஞ்சு பார்சல், ஆக குறைஞ்சது மூன்று பார்சலாவது செஞ்சு ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுங்கள். இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் இந்த ஆடி அமாவாசை வழிபாட்டினால் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.